அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் உள்ள 7 தனி தொகுதிகள், இதில் வெற்றி பெறப்போவது யார்? தமிழகத்தில் திருவள்ளுவர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சிதம்பரம், நாகப்பட்டினம், நீலகிரி, தென்காசி என 7 தனி தொகுதிகள் உள்ளது. இந்த தனி தொகுதிகள் எவ்வாறு உருவாக்கப்பட்டன? 1919ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியர்களுக்கும் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதனால் தேர்தலை உருவாக்கினார்கள். அப்பொழுது இந்தியாவில் சொத்து வைத்திருப்பவர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. 1932ஆம் ஆண்டு திரு அம்பேத்கர் அவர்களின் சீரிய முயற்சியினால் விகிதாச்சார அடிப்படையில் வாக்குரிமையானது வழங்கப்பட்டது. 1952ஆம் ஆண்டுதான் இந்தியாவில் முதன் முதலில் பொது தேர்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 1957 என 2 பொது தேர்தல்களும் இரட்டை உறுப்பினர் முறையில் தேர்தல் நடத்தப்பட்டது. இரட்டை உறுப்பினர்கள் என்றால் ஒரே தொகுதியில் 2 வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள். ஒருவர் பொது வேட்பாளராகவும் மற்றொருவர் தனி வேட்பாளர்களாகவும் நிறுத்தப்படுவார்கள். இதன் பின்பு 1962ஆம் ஆண்டு இந்த முறை கைவிடப்பட்டது. 1962ஆம் ஆண்டுகளுக்கு பின்பு ஒவ்வொரு மாநிலங்களிலும் உள்ள மக்கள் தொகை அடிப்படையில் தனி தொகுதிகளானது உருவாக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற தொகுதிகளும் அவற்றில் 7 நாடாளுமன்ற தொகுதிகள் தனி தொகுதிகளாகவும் 32 நாடாளுமன்ற தொகுதிகள் பொது தொகுதிகளாகவும் பிரிக்கப்பட்டது. இதேபோன்று தமிழகத்தில் 234 சட்டமன்ற தொகுதிகளில் 44 சட்டமன்ற தொகுதிகள் பட்டியல் இன மக்களுக்காகவும் 2 சட்டமன்ற தொகுதிகள் பழங்குடியின மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டு மொத்தமாக தனி தொகுதிகளாக 46 தேர்வு செய்யப்பட்டன. இதன் பின்பு இந்த முறையில்தான் தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள 7 தனி தொகுதிகளினுடைய வரையறை. பொதுவாக இந்த நாடாளுமன்ற தனி தொகுதிகளில் பட்டியல் இன சமூக மக்கள் பெரும்பாலும் நிறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக பட்டியல் இனத்தில் 76 சமுதாயங்கள் இருந்தாலும் கூட இந்த 7 தனி தொகுதிகளில் பறையர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் 5 தனி தொகுதிகளில் நிறுத்தப்படுகிறார்கள். 2 தனி தொகுதிகளில் அதற்கு அடுத்த பேரினமான தேவேந்திரகுல வேளாளர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக திருவள்ளுவர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சிதம்பரம், நீலகிரி போன்ற தனி தொகுதிகளில் பறையர்களே தொடர்ச்சியாக நிறுத்தப்படுகிறார்கள்.
நாகப்பட்டினம் மற்றும் தென்காசி தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். திருவள்ளுவர் பாராளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதவரம், பூந்தமல்லி, ஆவடி, திருவள்ளூர் என 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. இத்தொகுதியில் 20,58,098 வாக்காளர்கள் உள்ளார்கள். பெண் வாக்காளர்கள் 10,46,755 பேரும், ஆண் வாக்காளர்கள் 10,10,968 பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 375 பேரும் உள்ளார்கள். இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பறையர் இன மக்களே உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள் மற்றும் இஸ்லாமியர்கள் உள்ளார்கள். திருவள்ளுவர் தனித்தொகுதியில் சென்ற முறை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். திருவள்ளுவர் தனித்தொகுதி உருவாக்கப்பட்டதிலிருந்து திரு வேணுகோபால் அவர்கள் அதிமுகவின் சார்பில் 2 முறை வெற்றி பெற்றுள்ளார். இம்முறை இந்த தனித்தொகுதியானது காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த தனி தொகுதியை கேட்டு வருகிறது. அதிமுக கூட்டணியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சியினரும் இத்தொகுதியை கேட்டு வருகிறார்கள்.
இத்தொகுதியை திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியில் திருப்போரூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம், உத்தரமேரூர், காஞ்சிபுரம் என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. மொத்த வாக்காளர்கள் 17,32,946 பேர். பெண் வாக்காளர்கள் 8,86,636, ஆண் வாக்காளர்கள் 8,46,016, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 294. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களைத் தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள் மற்றும் ரெட்டியார் இனத்தவர் உள்ளார்கள். இத்தொகுதியை திமுக சார்பில் மதிமுக கேட்டு வருகிறது. சென்ற முறை இத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் செல்வ பெருந்தகை அவர்கள் போட்டியிட்டிருந்தார். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இத்தொகுதியை கேட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றால் திரு வன்னிய அரசு அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் VP Duraisamy அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விழுப்புரம், திண்டிவனம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. மொத்த வாக்காளர்கள் 14,94,259 பேர்.
பெண் வாக்காளர்கள் 7,53,638, ஆண் வாக்காளர்கள் 7,40,412, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 209. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளவர்கள் பறையர்கள், வன்னியர்கள், பார்க்கவகுல உடையார்கள், இஸ்லாமியர்களே ஆவார்கள். இந்த தொகுதியானது சென்ற முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அக்கட்சியின் சார்பில் திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். இம்முறையும் இவர்களுக்கே ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில், அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம் என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இங்குள்ள மொத்த வாக்காளர்கள் 15,10,915 பேர். பெண் வாக்காளர்கள் 7,61,206, ஆண் வாக்காளர்கள் 7,49,623. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், வன்னியர்கள், முதலியார்கள், பார்க்கவகுல உடையார்கள், இஸ்லாமியர்கள் உள்ளார்கள். இந்த தொகுதி நெடுங்காலமாக காங்கிரசின் கோட்டையாக இருந்து வந்தது. இதன் பின்பு 2 முறை பாட்டாளி மக்கள் கட்சி இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து 2 முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. இத்தொகுதியை யார் கைப்பற்றுவார்கள் என்று தெளிவாக கூற முடியாத நிலையில் இழுபறி நிலையில் உள்ளது. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் நன்னிலம், திருவாரூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம், கீழவேலூர், திருத்துறைப்பூண்டி என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மொத்த வாக்காளர்கள் 13,38,459 பேர். பெண் வாக்காளர்கள் 6,83,528, ஆண் வாக்காளர்கள் 6,54,850, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 81. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள், பறையர்கள், வன்னியர்கள் மற்றும் இஸ்லாமியர்களே. இந்த தொகுதியில் கடந்த 2 முறையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்று வருகிறது. இக்கட்சியின் சார்பில் திரு செல்வராசு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதற்கு முன்பாக இத்தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு AKS Vijayan போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இம்முறை அதிமுக கூட்டணியில் உள்ள திரு ஜான் பாண்டியனுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. இத்தொகுதியை திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நீலகிரி, குன்னூர், கூடலூர், அவிநாசி, மேட்டுப்பாளையம், பவானிசாகர் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,18,915 பேர். பெண் வாக்காளர்கள் 7,35,979, ஆண் வாக்காளர்கள் 6,83,021, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 97. இத்தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு ஆ ராசா அவர்கள் 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். மீண்டும் அவரே இத்தொகுதியில் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. இத்தொகுதியை திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்கள், அருந்ததியர்கள், ஒகாலிகா கவுடாக்கள், படுகர்கள், இஸ்லாமியர்கள் ஆவார்கள். இங்கு கணிசமான அளவு அருந்ததியர்கள் வாழ்ந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுவது இல்லை. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், சங்கரன்கோவில் என்ற 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,16,183 பேர். பெண் வாக்காளர்கள் 7,73,822 பேர். ஆண் வாக்காளர்கள் 7,42,158 பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 203. இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள், நாடார்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள். இத்தொகுதியில் 5 முறை புதிய தமிழகம் கட்சியினுடைய திரு கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்துள்ளார். சென்ற முறை இத்தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு தனுஷ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறையும் அவருக்குத்தான் இந்த இடம் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. இந்த தொகுதியையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. நன்றி.